அக்காலத்தில் ஏசு தம் சீடர்களை நோக்கி கூறியது கெட்ட தரும் நல்ல மரமும் இல்லை நல்ல கனித்தரும் கெட்ட மரமும் இல்லை ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும் ஏனென்றால் முச்செடிகளில் அத்திப்பழங்களை இல்லை முட்புதர்களில் திராட்சைக் குலைகளை அறுத்து சேர்ப்பாருமில்லை நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பர் தீயவரோ தீயதி நின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர் உள்ளத்தின் நிறைவையே பேசும் நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள் என்னிடம் வந்துயின் வார்த்தைகளைக் கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவார் என உங்களுக்கு எடுத்துக் காட்டுகிறேன் அவர் ஆழமாய் தோண்டிப்பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார் வெள்ளம் ஆறாக பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது நான் சொல்வதைக் கேட்டும் அதன்படி செயல்படாதவரோ அடித்தளமில்லாமல் மண்மீதி வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார் ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதியவுடனே அது விழுந்தது அவ்வீட்டுக்கு பேரழிவு ஏற்பட்டது ஆண்டவரின் அருள்வாக்கு